நவம்பர் புரட்சி நீடூழி வாழ்க! அனைவருக்கும் நவம்பர் புரட்சி தின வாழ்த்துக்கள். அன்பிற்குரிய தோழர்களே, மாணவர்களே, இன்று எனது ஜெனரேஷன் பத்தி தான் பேச வந்துள்ளேன். இன் தோழர் புதியவன் பேராசிரியர் அவர்கள் நான் எனும் சிறு வெளியீட்டை எழுதியிருந்தார். அதை நான் படித்தேன். அதிலிருந்து இன்றைய தலைமுறையினர் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஆய்வு செய்து உள்ளதை உள்ளபடியே எழுதியிருந்தார். இன்றைய தலைமுறையினர் சமூகத்தின் போக்கை அறியாமல் வாழ்கின்றனர். சமூகமும் நாமும் வேறில்லை. நாம் வாழும் சமூகத்தில் என்ன நடக்கிறது என்பதை அறிந்து அதற்கு குரல் கொடுக்க வேண்டும். தங்களது சொந்த வாழ்க்கைக்கு தீங்கு ஏற்படாத வரை இங்கு எவருக்கும் சமூக அக்கறை வருவதில்லை. அப்படியே சிறிதளவு வந்தாலும் என்ன செய்வது என்று முடிவெடுக்கும் திறன் இல்லாமல் உள்ளனர். நம்ம நினைச்சா என்ன ஆயிட போகுது, நம்ம மாறினா சமுதாயம் மாறிடுமா என்று கேள்வி கேட்கின்றனர் சிலர். அப்படி கேள்வி கேட்பவர்களை தான் நாம் பாராட்ட வேண்டும். கேள்வி கேட்பதற்கு கூட முன் வருவதில்லை பலர். பழமைகளை படித்துக் கொள்வதும் புதுமைகளை எட்டி பிடித்தலும் மனித வாழ்வின் அவசியம் என மனித வாழ்வின் அர்த்தத்தை அழகாக கூறியிருந்தார் தோழர் புதியவன். அழகு என்றால் என்ன? இயற்கை இயற்கையை நேசிப்பது, மனிதர்களோடு மகிழ்ச்சியாக உழைப்பது என்பதுதான். ஆனால் இன்றைய தலைமுறையினர் அழகு என்பது தங்களது அடிப்படை தகுதி என்று நினைக்கின்றனர். அப்படி கருதுவோருக்கு உடல் உழைப்பு அலட்சியமாக உள்ளது. எது வீரம்? மனித குலத்துக்கு இயற்கை வழியிலும் அரசியல் வழியிலும் தீங்கு ஏற்படுவதற்கு எதிராக நின்று போராடுவதே உண்மையான வீரம். ஆங்கிலேயனை எதிர்த்து நின்று போராடி வீர சமர் புரிந்த நம் விடுதலை போராட்ட தியாகிகள் மருது பாண்டிய மருது சகோதரர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன், தோழர் பகத்சிங், குயிலி போன்றோரின் நெஞ்சுரத்தை நாம் நெஞ்சில் ஏந்த வேண்டும். இன்றைய தலைமுறையினரை மட்டுமல்ல, அனைத்து வயதினருடைய மதிப்புமிக்க நேரத்தை மதிப்புமிக்க நேரத்தை பறித்துக் கொள்கின்றது சமூக ஊடகங்களும் கைபேசிகளும். தங்களது அன்றாட வாழ்வையை திட்டமிட்டு வாழ பழகுங்கள். நாம் நில நிலத்தில் மட்டும் வாழ்பவர் அல்ல, நேரத்திலும் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். உற்றார் உறவினரை பார்ப்பது கிடையாது. அப்படி பார்த்தாலும் உரிய வகையில் பேசுவது கிடையாது. அண்டை வீட்டாரோடும் அயல் வீட்டாரோடும் எந்தவித தொடர்பும் இல்லாமல் இந்த தலைமுறையினர் தனக்கென ஒரு அப்பால் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ரஷ்ய புரட்சியை நேசிக்கும் நாம் அதன் வரலாறை நாம் அனைவருக்கும் எடுத்துரைப்பது அவசியமாகும். சமூகத்தின் மாற்றத்திற்கு நம்மால் என்ன செய்ய முடியுமோ அதை உடனே செய்து முடிப்போம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர், ரொம்ப அருமையான கவிதை. அடுத்ததாக.